ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இங்கே என்ன பார்க்க போகிறோம்னா புதினா துவையல் பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு அரை கரண்டி எண்ணெய் விட்டுட்டேன். ஒரு ஒரு கரண்டி கடலப்பருப்பு, ஒரு துண்டு இஞ்சி, நாலு பல் பூண்டு போட்டு கொஞ்சம் வதக்கிட்டுக்கலாம். அப்புறம் ஒரு நாலு காஞ்ச மிளகாய் போட்டுக்குங்க. கொஞ்சம் போல் புளி, அப்புறம் இதில் புதினா போட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. இப்போது கொஞ்சம் புதினாவும் சேர்த்துக்கலாம். நம்ம புதினாவும் கருவேப்பிலை அப்புறம் கொத்தமல்லி இதெல்லாம் நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதை நம்ம துவையல் அரைச்சி நம்ம சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்லாம். சைடிஷ்ஷாகவும் வச்சுக்கலாம். வாரத்தில் ஒரு நாள் செஞ்சு வச்சிங்கன்னா ஒரு நாலு நாளைக்கு நம்மளுக்கு வரும். நல்லா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கொஞ்சம் போல் உப்பு போட்டுக்குங்க. தேவைக்கேற்ப தான் உப்புலாம். இதை நம்ம ஆற வச்சு மிக்சியில் வச்சு அரைச்சிக்கலாம். இப்போ இதில் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். அவ்வளோதாங்க, அரைச்சாச்சு. இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கலாம் தாளிக்கு. கடுகு கொஞ்சம் சேர்த்துக்குங்க. சீரகம் கொஞ்சம் போல், கொஞ்சம் போல் பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அரைச்சி இதை அவ்வளோதாங்க. இந்த சிம்மில் வச்சு கொஞ்சம் இது பண்ணிக்கலாம், சூடு பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, துவையல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை சாப்பாட்டுக்கோ தோசைக்கோ இட்லிக்கோ எதுக்குனாலும் சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இந்த புதினா துவையல். இதில் புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் நான் சேர்த்துருக்கேன். அதனால் உடம்புக்கு ரொம்ப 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 நல்லது. செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.